மு க ஸ்டாலினின் முட்டாள்தனமான வாதம், annamalai கொடுத்த அட்டாக். வணக்கம் நண்பர்களே. திமுக அரசு நான்கு ஆண்டுகளை எட்டியுள்ள நிலையில் மக்கள் மத்தியில் அதிருப்தி அதிகரித்து விமர்சனங்கள் எழத் தொடங்கிவிட்டது. அதன் காரணமாகவே சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது இந்த அதிருப்தியை அப்படியே மத்திய அரசு பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் ஹிந்தியை திணிக்கிறார்கள், தேவையான நிதி தராமல் ஏமாற்றுகிறார்கள் என்று சொல்லி மு க ஸ்டாலின் தற்போது புதிய பொய் பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். இதன் காரணமாக அவருக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் இடையே கடுமையான அறிக்கை போர் வெடித்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று தொகுதி மறுசீரமைப்பு என்பது தென் மாநிலங்களில் உள்ள மக்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று பிரதமர் modi கூறியுள்ளார். ஆனால் மு க ஸ்டாலினோ மக்கள் மத்தியில் ஒருவித பயத்தை ஏற்படுத்துவதற்கு திட்டமிட்டு வருவதாக annamalai கூறியுள்ளார். அது குறித்து அவர் கூறுகையில், நேற்று கோட்டையில் மீடியாக்களை சந்தித்த மு க ஸ்டாலின் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கிறார். இந்த தொகுதி மறுசீரமைப்பினால் தென் மாநிலங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆனால் மு க ஸ்டாலின் இதை வைத்து ஒரு அரசியல் செய்ய நினைக்கிறார். அதன் காரணமாக கற்பனையாக ஏதேதோ நினைத்து மனதை குழப்பிக்கொண்டு முட்டாள்தனமான வாதங்களை வெளிப்படுத்துகிறார். இதுதான் சமீப காலமாக அவரது செயல்பாடாக இருந்து வருகிறது. அதனால் இந்த மறுசீரமைப்பு காரணமாக தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு என்று சொல்லும் மு க ஸ்டாலின் அதற்கான காரணத்தை சொன்னால் மட்டுமே அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்கும், இல்லை என்றால் இதை நாங்கள் புறக்கணித்து விடுவோம் என்று அறிவித்திருக்கிறார் annamalai. அதோடு மக்கள் தொகை அடிப்படையில் தான் தொகுதிகள் வரையறுக்கப்பட்டு வருகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அந்த வகையில் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை கணிசமான அளவு குறைந்துவிட்டதால் அதற்கேற்ப சீரமைக்கப்பட்டுள்ளது. அதோடு ஒரு எம்எல்ஏ தொகுதி, எம்பி தொகுதியில் இவ்வளவு வாக்காளர்கள் இருக்க வேண்டும் என்று சட்டத்திட்டம் உள்ளது. அதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு நடைபெறுகிறது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள எந்த ஒரு மாநில முதலமைச்சர்களும் இது குறித்து அதிருப்தி தெரிவிக்காத நிலையில் மு க ஸ்டாலின் மட்டும் இவ்வளவு பதட்டம் அடைந்திருப்பதன் பின்னணி என்ன? மக்கள் தொகை அடிப்படையில் தான் தொகுதியை பிரிப்பார்கள், இந்த சட்டத்திட்டம் கூட ஒரு முதலமைச்சருக்கு தெரியாதா என்று annamalai மு க ஸ்டாலினை நோக்கி ஒரு பகீர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடுத்த செய்தி, செருப்பு அணிய மாட்டேன், சபதத்தை மறந்துவிட்டாரா annamalai? திமுக பரப்பிய புகைப்படத்தால் கொந்தளிக்கும் பாஜக. தமிழக பாஜக தலைவர் annamalai சர்வதேச அரசியல் படித்துவிட்டு வந்த பிறகு தனது செயல்பாட்டை ரொம்பவே மாற்றிவிட்டார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவத்துக்கு பிறகு மீடியாக்களை சந்தித்த annamalai தமிழ்நாட்டில் நடைபெறும் பாதுகாப்பற்ற சூழலுக்கு எதிராக தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். அப்போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றும் வரை என்னுடைய காலில் செருப்பே அணிய மாட்டேன் என்று மீடியாக்கள் முன்பு தெரிவித்தார் annamalai.
அப்போது தனது காலில் அணிந்திருந்த செருப்பை கையில் கழட்டிய annamalai அதன் பிறகு இப்போது வரை செருப்பு அணியாமல் தான் நடந்து செல்கிறார். இந்த நிலையில் நேற்று திமுகவின் IT wing annamalai தனது காலில் செருப்பு அணிந்திருப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் வைரலாக்கினார்கள். ஒரு காரில் இருந்து அவர் இறங்கும் போது அவரது காலில் செருப்பு காணப்படுகிறது. அதனால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றும் வரையில் காலில் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொன்ன annamalai இப்போது செருப்பு அணிந்திருக்கிறார். அவர் தன்னுடைய சபதத்தில் தோற்றுவிட்டார் என்பது போன்று திமுகவினர் ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார்கள். இந்த நிலையில் நேற்று உடனடியாக அதற்கு தமிழக பாஜக ஐடி விங்கும் திமுகவுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை பொறுத்தவரை முன்வச்ச காலை பின்வைக்க மாட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் அவரது நோக்கம். அதன் காரணமாகவே திமுகவின் பித்தலாட்ட அரசியலை தமிழக மக்கள் மத்தியில் அவர் தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறார். அதோடு திமுக ஆட்சியை அகற்றும் வரையில் காலில் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொன்ன annamalai இப்போது வரை செருப்பு அணியாமல் தான் இருக்கிறார். ஆனால் இவர்களோ உத்தரப்பிரதேசத்திற்கு கும்பமேளாவுக்கு சென்ற இடத்தில் annamalai காலில் செருப்பு அணிந்து விட்டார், தமிழ்நாட்டை விட்டு வெளியேறியதும் தன்னுடைய சபதத்தை மீறிவிட்டார் என்பது போன்று பொய் செய்தியை பரப்புகிறார்கள். ஆனால் எங்கள் தலைவர் அண்ணாமலையை பொறுத்தவரை தான் எடுத்த சபதத்தை முடிக்காமல் காலில் செருப்பணிய மாட்டார். பொய்யாக பேசுவது, கொடுத்த வாக்குறுதியை காற்றில் பறக்க விடுவது, இது எல்லாமே திமுகவுக்கு மட்டுமே கைவந்த கலை. அதனால் எங்கள் அண்ணாமலையையும் உங்களை போன்று நினைத்து கொள்ள வேண்டாம். அவர் வாக்குறுதி கொடுத்தால் அதன்படி நடந்து கொள்வார். அதனால் அவர் சபதம் எடுப்பதற்கு முன்பு காலில் செருப்பு அணிந்து நடந்த போட்டோக்களை வெளியிட்டு பொய் செய்தியை பரப்ப வேண்டாம் என்று திமுகவுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார்கள். அடுத்த செய்தி, குப்பை தொட்டிக்குள் போன mk.stalin udhayanitthi. கோவையில் திமுகவுக்கு பாஜக கொடுத்த பதிலடி. தமிழகத்துக்கு amithsha வரப்போகிற செய்தி வெளியானதும் திமுக அலர்ட் ஆகிவிட்டது. தற்போது நாம் மும்மொழி கல்விக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரம் பார்த்து மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வருவதால் தங்களது கோபத்தை அவருக்கு வெளிப்படுத்தும் வகையில் ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். ஆனால் இந்த நேரத்தில் amithshaவுக்கு எதிராக திமுகவினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கினால் அவர்கள் இன்னும் பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றுவார்கள் என்று தங்கள் கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் மற்றும் திராவிட கட்சியை amithshaவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுமாறு கூறியிருக்கிறார் mk.stalin. அதையடுத்து பாஜகவினரை டென்ஷன் செய்ய வேண்டும் என்பதற்காக கோவையில் amithshaவை வரவேற்று பாஜகவினர் வைத்திருந்த பெருவாரியான கட் அவுட்களை அனுமதி பெறாமல் வைக்கப்பட்டதாக சொல்லி காவல்துறையினரை வைத்து அப்புறப்படுத்தியுள்ளார்கள். அப்படி அப்புறப்படுத்தப்பட்ட சில amithshaவின் புகைப்படங்கள் அங்குள்ள குப்பை தொட்டியிலும் திமுகவினரால் வீசப்பட்டுள்ளது. இதை கண்டு கடும் கோபத்துக்கு ஆளான கோவை பாஜகவினர் அதற்கு உடனடியாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அங்குள்ள சாலைகளில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படும் வகையில் வைக்கப்பட்டிருந்த mk.stalin மற்றும் udhayanithiயின் பேனர்களை அங்கிருந்து அகற்றி அருகில் இருந்த குப்பை தொட்டிக்கு வீசி அடித்துள்ளார்கள்.
இப்படி amithshaவின் புகைப்படங்களை திமுகவினர் குப்பை தொட்டிக்குள் போட்டதை அடுத்து பாஜகவினரும் மு க ஸ்டாலின் udhayanithiயின் புகைப்படங்களையும் குப்பை தொட்டிக்கு விசிறடித்ததால் இரண்டு கட்சியினருக்கும் இடையே அங்கு மோதல் உருவாகும் பதட்டமான சூழல் ஏற்பட்டு அதன் பிறகு காவல்துறையினர் அவர்களை கலைத்து விட்டுள்ளார்கள். அடுத்த செய்தி, விஜய் பிரசாந்த் கிஷோரை கண்காணிக்க களமிறங்கிய திமுக ரகசிய குழு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இன்று சென்னையில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் சென்னை வந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பதினைந்து மாதங்களே உள்ள நிலையில் அடுத்த கட்டமாக திமுகவுக்கு எதிராக எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் படு தீவிரம் காட்டியிருக்கிறார் விஜய். ஏற்கனவே தனது கட்சியில் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி என்கிற இரண்டு தேர்தல் வியூக நிபுணர்கள் இருக்கும் நிலையில் தற்போது அவர்களுடன் பிரசாந்த் கிஷோரையும் இணைத்திருக்கிறார். குறிப்பாக திமுகவின் வாக்குகளை குறிவைத்து இந்த வியூகம் தீட்டப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் அந்த திமுகவை இந்த முறை வீழ்த்துவது எப்படி என்கிற வியூகத்தை தான் விஜய்க்கு வகுத்து கொடுத்து வருகிறாராம். இதன் காரணமாகவே திமுக தரப்பு கடும் அப்செட் ஆகியுள்ளது. ஏற்கனவே திமுகவில் உள்ள கிறிஸ்தவ வாக்குகளை விஜய் பக்கம் போய்விடுமோ என்று மு க ஸ்டாலின் கடும் பதற்றத்தில் இருந்து வரும் இந்த நேரத்தில் தற்போது பிரசாந்த் கிஷோரும் விஜயுடன் இணைந்து இருப்பதுதான் அவருக்கு புதிய கலவரத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாம். அதில் தனக்கு எதிராக ஏதோ பெரிய அளவில் சதியில் ஈடுபட போகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு தற்போது திமுக இளைஞரணியை சேர்ந்த ஒரு டீமை களமிறக்கிவிட்டுள்ளார்களாம். அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள தங்களது நட்பு வட்டாரங்கள் மூலமாக விஜயும் பிரசாந்த் கிஷோரும் திமுகவுக்கு எதிராக எப்படிப்பட்ட வியூகங்களை வகுத்து வருகிறார்கள், எந்தெந்த தொகுதிகளை இலக்காக வைத்து களத்தில் இறங்கப் போகிறார்கள் என்பது குறித்த அனைத்து சீக்கிரட்டையும் திமுக தரப்பு தற்போது தீவிரமாக ஆராய்ந்து வருகிறதாம்.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை மட்டுமின்றி தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் மு க ஸ்டாலின் மக்களை அச்சுறுத்தும் வகையில் பொய் பிரச்சாரம் செய்வது மற்றும் செருப்பு அணிய மாட்டேன் என்று சபதமிட்ட annamalai அதை மீறிவிட்டதாக திமுக பரப்பிவிட்ட வதந்தி. கோவையில் மத்திய அமைச்சர் amithsha வருகையை ஒட்டி அனுமதி பெறாமல் அவரது பேனர்கள் வைக்கப்பட்டதாக அவற்றை மாநகராட்சி அப்புறப்படுத்தியதால் கொந்தளித்த பாஜகவினர் அதே சாலையில் வைக்கப்பட்டிருந்த மு க ஸ்டாலின் udhayanithiயின் பேனர்களையும் குப்பை தொட்டியில் விசிறி அடித்து பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பது. பிரசாந்த் கிஷோரை தனது முக்கிய அரசியல் ஆலோசகராக விஜய் நியமித்து விட்டதால் அதிர்ச்சி அடைந்த திமுக அவர்களை கண்காணிக்க ரகசிய குழுவை களத்தில் இறக்கிவிட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.